செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி துரோகி என்று சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கிற தகுதியே இல்லாத பழனிசாமி, அதிமுகங்கிற கட்சியே இன்றைக்கு அழித்துவிட்டு எடப்பாடி திமுக நடத்தி கொண்டிருக்கிற பழனிசாமிக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதுதான் அனைவரின் கருத்தும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
உங்க எல்லாருக்கும் தெரியும், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி ரெண்டுலேயே புரட்சித் தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அவர் ஒரு தொண்டராக, கிளை கழக செயலராக அரசியல் வந்து எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினராக, எழுபத்தி ஏழுல இருந்து தொடர்ந்து புரட்சித் தலைவர் மறைவுக்கு வரையும், அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல இருந்து அம்மா அவர்கள் காலத்துல சேவல் சின்னத்திலையும் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எனக்கு தெரிந்து இன்றைக்கு தலைவர்களுடைய தொண்டர்கள்ல சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி அவர்தான். அவர் நேற்று நேற்றைக்கு முந்தைய தினம் பசும்பொன்னுக்கு வந்தது ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே என்னிட்ட அண்ணன் ஓபிஎஸ் பேசி நான் இந்த ஆண்டு பசும்பொன்னுக்கு வருகிறேன் என்று சொன்னபோது வருக வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்த போதும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி, ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்பெல்லாம் பசும்பொன் வர்றாங்களோ அப்ப அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்கின்ற பாதுகாப்பை எல்லாம் பார்வையிட எஸ்எஸ்ஜி எல்லாம் தாண்டி கட்சி சார்பாக அவர் வந்து ஒரு சீஃபா அங்க வருவார். அதுபோல உங்களுக்கு தெரியும், அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமா இருக்கட்டும், எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அங்க பம்பரம் போல முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவாரு. எனக்கு தெரிஞ்ச வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி பை எலெக்ஷன் அப்பெல்லாம் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் எல்லாம் என்னதான் அங்க வந்து மூத்த நிர்வாகிகள் இருந்து திறம்பட செய்திருந்தாலும் அவர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகுதான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் அப்ப அம்மா அவர்கள் அவரை கூப்பிட்டு, அப்பொழுது மாவட்ட செயலாளர் இருந்த தங்கத்தமிழ்ச்செல்வன் நானும், அவர்கள் ரெண்டு பேரும் இளைஞர்கள், அவர்கள் வந்து ஆர்வத்துல என்ன பல இடங்களுக்கு வரணும்லாம் அவர்கள் நிகழ்ச்சிகளை வச்சிருக்காங்க, அதனால நீங்க போய் பார்த்து எல்லா இடங்களுக்கும் நான் போக முடியுமா அந்த மூன்று நாட்கள்ல நான்கு நாட்கள்னு சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட பிறகுதான் ஓகே பண்ணாங்க. எதனால இதை சொல்றேன்னா, அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்துல எல்லா நிகழ்ச்சிகளிலும் முன்னணி முன்னணியிலிருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும் அம்மா அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரணும்னா அது செங்கோட்டையன் வந்து ஓகே பண்ணதுதான் நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருந்தவரை அவரை கட்சியை விட்டு நீக்குகின்ற தகுதியே பழனிசாமிக்கு இல்லை. அதான் நான் கோட்டில் விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி நண்பர் கேட்டப்ப அதான் சொன்னேன். காரணம், அவர் ஒன்றும் கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளும் எடுக்கல, எல்லாரையும் வாங்கன்னு தான் கூப்பிடுறாரு. எங்களையும் அவர் தொலைபேசியில பேசுறப்பெல்லாம் எந்த மனமாச்சரியம் இருந்தாங்களோ நம்ம எல்லாம் ஒன்றா செயல்பட்டாதான் எதிரிகளை வீழ்த்த முடியும்னு சொல்லக்கூடியவர். அன்றைக்கு கூட பசும்பொன் நிகழ்ச்சிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளையும் தாண்டி தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு அமைப்புகள், பல்வேறு மதங்களை, பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள்லாம் வந்து அது ஒரு கோயில் மாதிரி வந்து செல்கிற இடம். மூன்று நாட்கள் அங்கே பெரிய விழா கோலமா இருக்கும். அப்ப மதுரை மாநகரே மூன்று நாள் பார்த்தா ஏதோ திருவிழா மாதிரி இருக்கும். அந்த நிகழ்ச்சிக்கு அம்மா அவர்கள் கூட நான் பல முறை வந்திருக்கேன். நான் வர்றேன்னு சொல்லி வந்ததுதான் அது. நாங்கள் அது ஒரு அரசியல் நிகழ்வாவே நாங்கள் அதை பார்க்கல. உங்களுக்கு கூட தெரியும், அண்ணன் ஓபிஎஸ் அவர் ஒன்னா வந்தாங்க. நான் அங்கே வந்து அவங்களோட சேர்ந்து அங்கே நினைவிடத்துல அஞ்சலி செலுத்தி விட்டு சென்றோம். நீங்க கேட்டப்ப சொன்ன துரோகத்தை அவர் ஒண்ணுமே பேசல. நான் சொன்ன துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றா இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னோம். அவர் எதுவும் அரசியலை செய்யல. நாங்க நான் கூட அரசியல் ரீதியா உங்க கேள்விகள் பதில் சொன்னேன். பழனிசாமி சொல்லுவாங்கல்ல, கெடுவான் கேடு நினைப்பான்ங்கிற மாதிரி, விநாசகால விபரீத புத்தி மாதிரி. ஏற்கனவே புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை அவர் தலைமையில ஆட்சியில இருந்த போதும் எந்த தேர்தலையும் அவராக அவர்களால் சோபிக்க முடியாமல் இரட்டையில இன்றைக்கு மிகவும் பலவீனப்படுகின்ற அளவிற்கு தான் பதவியில் இருந்து கொண்டா இருந்தா போதுன்னு கங்காரு இந்த குட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே, மடியில உட்காந்து குட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே, அதே மாதிரி பதவியை கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு சுயநலத்தை தாண்டி எதுவும் இல்லை. செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி நீக்கியது தன் தலைய, நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, தலைய கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிஞ்சு கொண்ட மாதிரி தான் அவருடைய செயல்பாடு. குரங்கு கையில சிக்கிய பூமாலையா இன்றைக்கு அந்த இயக்கம் காலம் செய்த சதி போல பழனிசாமி கையில இருந்துட்டு இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த பழனிசாமி சுயநலத்தால, பதவி வெறியால யாரையும் கட்சியை அவர் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற பதவியை யாராவது தட்டி பறித்து விடுகிறாங்கிற பயத்துல இருபத்தி ஒண்ணுல எப்படி செயல்பட்டாருன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரே சிரிப்பு என்னன்னா, அவர் செங்கோட்டையன் அண்ணனையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை என்னையும் பார்த்து அவர் துரோகிகள்னு சொல்றாங்க. ஈவன் எங்க சித்தியும் பார்த்து சொல்றாரு, அவர்களுக்கு அவருக்கு பதவியை உட்கார வச்சுட்டு சிறைக்கு சென்றவர்கள் இன்று வரை கூட அவங்க ஒரு வார்த்தையை யாரையும் எதிர்த்து பேசுனதா எனக்கு தெரியல. எல்லாம் ஒன்னா இருக்குன்னு தான் அவங்களும் பேசிட்டு இருக்காங்க சித்தியும். ஆனா எப்படி அவர் அடுத்தவர்களை பார்த்து துரோகின்னு சொல்ற அளவுக்கு கூட அவருக்கு தகுதி இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா இருபத்தி ஒன்னு தேர்தலாக இருக்கட்டும், அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் என்னெல்லாம் முயற்சி செய்தாருன்னு தெரியும். என்னால் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால், அதே நேரத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால் நான் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை. எங்களை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சார்பாக வேண்டுமானால் நாற்பது பேர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் போட்டியிட இருக்கிறோம். எனக்கு ஆனா தெரியும் பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க முடியும். எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை நேருக்கு நேரம் சந்திப்பதற்கு அவருக்கு தைரியம் இருக்காது. அந்த தான் அப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. எனக்கு தெரியும். இருந்தாலும் அரசியல்ல என்னை விட அனுபவம் மிக்கவர்கள், பெரியவர்கள், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால என்னிடம் பேசிய காரணத்திற்காக எனக்கு அது நடக்காது என்று தெரிந்தும் நான் அமைதி காத்தேன். ஒரு பர்சன்ட் சான்ஸ் இருக்கு, நடந்தால் மகிழ்ச்சி தான். ஆனால் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லியிருந்தேன். அப்புறம் பொதுக்குழுவிலே சொல்லியிருந்தேன். என்னை எப்படி அவர் துரோகி என்று சொல்ல முடியும்? அவர் ஆட்சி பொறுப்புல உட்கார வைச்ச திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை, நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை எதிர்த்து அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு வாக்களித்த பதினெட்டு எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கி அவர் துரோகியா? அவரை முதலமைச்சராக்கி அறிவித்து விட்டு சென்ற சின்னம்மா அவர்களை கட்சியிலிருந்து பொதுச்செயலாளர் நீக்கிய அவர் அவர் சிறைச்சாலையில் இருக்கிற நீக்கிய பழனிசாமி துரோகியா? அவரை ஆட்சியில அமர வைத்த அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல எப்படியெல்லாம் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளாத நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ள வைத்து சின்னம்மா அவர்கள் அறிவித்து சென்று விட்டார்கள். ஓ அம்மா அவர்களை சேர்ந்த அந்த சீனியர் மினிஸ்டர்ஸ்ல அண்ணன் ஓபிஎஸ்க்கு அடுத்த இடத்துல அவர் இன்றைக்கு இருந்த காரணத்தினால் அவரை அவர் அறிவித்திருக்கிறார். அதை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் பேசி அன்றைக்கு செம்மலை போன்றவர்கள்லாம் வெளியிலே ஓடி போயிட்டாங்க, இவரை ஏற்றுக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். அது போல பல சில சட்டமன்ற உறுப்பினர்கள் காய்கறி வண்டியில எல்லாம் ஏறி போக போத்தாங்க. வேற ஒன்றும் காரணம் இல்லை.
பழனிசாமியை எப்படி நாங்கள் முதல்வராக ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி அன்றைக்கு நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க காரணமாக இருந்த என்னை அந்த பதினெட்டு உறுப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் நீக்கிய பழனிசாமி துரோகியா, நாங்கள் துரோகிகளா? அம்மாவின் பாதையிலிருந்து விலகி செல்கிறார், அதனாலதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கினோம். இன்னைக்கு உண்மைதானே? புரட்சி தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் அதன் அடிப்படை விதியே சட்டத்திட்டங்களையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்பதற்காக விதிகளையே மாற்றி அமைத்துக் கொண்டு ஒரு ஹிட்லர் போன்ற மனோபாவத்தோடு செயல்படுகின்ற பழனிசாமிக்கு துரோகத்தை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையனை நீக்குவதற்கு அவருக்கு தகுதியே இல்லை. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும். அந்த தகுதி அரசியல் ரீதியாக உலக அளவில் அந்த துரோகத்திற்கு நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி அண்ணன் நம்ம பழனிசாமிக்கு தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இது தமிழ்நாட்டு மக்கள், அது குறிப்பா அரசியல் எல்லாம் தாண்டி பசும்பொன் தேவரையா அவர்கள் ஒரு மகானாக பார்க்கப்படுகின்ற இடம். அங்கே எல்லோரும் ஜாதி மதங்க பேதமின்றி கட்சி வித்தியாசமின்றி வந்து செல்கின்ற இடம். உங்களுக்கு அந்த மூணு நாட்களும் அங்க திருவிழாவாக இருக்கும். அங்க வராத அரசியல் கட்சியே இருக்காது. அப்பேற்பட்ட இடத்துல அண்ணன் செங்கோட்டையன் வந்து சென்றவரை நீக்கி இருப்பதற்கு உறுதியாக இந்த தேர்தலில் தென் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களெல்லாம் பெரிதும் மதித்து போற்றி வணங்கக்கூடிய ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு தலைவராக ஒரு மகானாக விளங்கக்கூடிய பசும்பொன் தேவரையா அவர்கள் நினைவிடத்திற்கு வந்து சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்ற கொங்கு நாட்டு தங்கம் எங்கள் அண்ணன் கே எஸ் அவர்களை தகுதி இல்லாத பழனிசாமி அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கே தகுதி இல்லாதவர் செய்திருக்கிறார். இதை தென் தமிழ்நாட்டு மக்கள் அது அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமாக உறுதியாக கருதுவார்கள். நான் அன்றைக்கே சொன்னேன், இங்க ஒரு விருந்தாளியாக வந்திருக்கிறார். நீங்க உங்க பத்திரிகையாளர் சந்திப்பிலே பசும்பொன்னுக்கு அவர் விருந்தாளியாக வந்திருக்கிறார் தான் நான் சொன்னேன். அவரை இவர் கட்சியை விட்டு நீக்கி அவரை வருத்தப்பட செய்திருக்கார். இதற்கு உறுதியாக இந்த தேர்தலில் எப்படி இருபத்தி ஒன்று தேர்தலில் பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர் செய்த அரசியல் தவறுகளால், பொலிட்டிக்கல் பிளண்டர்னால ஆட்சிக்கு வரவிடாமல் செய்த அவருடைய அரசியல் தவறால் பாதிக்கப்பட்ட நூத்தி நான்கு சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் அவரை என்றை அன்றைக்கு தோற்கடித்தார்களோ அதை விட மோசமான தோல்வியை அவர் தென் தமிழ்நாட்டில் சந்திக்க போகிறார். காரணம், sengottaiyan போன்ற மூத்த நிர்வாகி துரோகி என்று சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கிற தகுதியே இல்லாத பழனிசாமி, அதிமுகங்கிற கட்சியே இன்றைக்கு அழித்துவிட்டு எடப்பாடி திமுக நடத்தி கொண்டிருக்கிற பழனிசாமிக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதுதான் அனைவரின் கருத்தும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.